வணக்கம் நண்பர்களே, ஒரு ஷேரில் நீங்கள் இன்று முதலீடு செய்தீர்கள் என்றால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அது 5 மடங்கு 10 மடங்கு ஆகும். இது மாயாஜாலம் இல்லை, சரியான ஷேர் தேர்வு செய்தாலே நடக்கும் நிஜம்தான். ஆனால் கேள்வி, அந்த அந்த ஷேர்ஸ் எப்படி தேர்வு செய்வது? இன்று இந்த காணொலியில நான் உங்களுக்கு எளிமையாக சொல்லப் போகிறேன். நீண்ட காலத்துக்கு சிறந்த 5 ஷேர்ஸ் எப்படி தேர்வு செய்வது? காணொலி முடிவு வரை பாருங்கள். உங்கள் முதலீட்டு பயணத்துக்கு ஒரு தெளிவான வழிக்குறி கிடைக்கும். அரிமா மீடியாவுக்கு வரவேற்கிறோம். முதலில் முக்கியம் வணிக மாதிரி. நிறுவனத்தின் வணிகம் எவ்வளவு வலிமையாக இருக்கிறது என்று பாருங்கள். உதாரணம், ஏசியன் பெயிண்ட்ஸ். வீட்டுக்குள் ஒவ்வொரு சுவற்றிலும் பெயிண்ட் தேவை. தேவைகள் தொடர்ந்து இருக்கும். இன்போசிஸ் வந்திய தகவல் தொழில்நுட்ப சேவைகள் உலகம் முழுக்க தேவை. நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த நிறுவனத்தின் தயாரிப்பு அல்லது சேவை 10 ஆண்டுகளுக்கு பிறகும் தேவை இருக்க வேண்டும். அடுத்தது நிதி வலிமை. கணக்கு நிலை வலிமையாக இருக்க வேண்டும். கடன் அதிகமாக இருந்தால் ஆபத்து. லாபம் தொடர்ந்து வளர்ச்சி அடைய வேண்டும். உதாரணம், HDFC வங்கி வருடா வருடம் நிலையான லாபம், குறைந்த மோசமான கடன்கள். இந்த மாதிரி நிதியளவில் வலிமையான நிறுவனங்கள் தான் நீண்ட காலத்தில் பாதுகாப்பானவை. மூன்றாவது போட்டி முன்னிலை. அதாவது அந்த நிறுவனத்துக்கு மற்றவர்களை விட என்ன சிறப்பு சக்தி இருக்கிறது. உதாரணங்கள், ஏசியன் பெயிண்ட்ஸ்னு விநியோக வலையமைப்பு, இன்போசிஸ் தகவல் தொழில்நுட்ப திறமை, மாருதி பிராண்ட் நம்பிக்கை. நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த நிறுவனத்துக்கு என்ன பாதுகாப்பு, அதை எளிதில் நகலெடுக்க முடியுமா இல்லையா. நான்காவது மேலாண்மை தரம். நிறுவனத்தை நடத்தும் தலைவர்களின் நம்பகத்தன்மை முக்கியம். மோசடி, தவறான முடிவுகள் இருந்தால் ஷேர் விலை குறைந்துவிடும். உதாரணம், டாடா குரூப்ஸ் நெறிமுறையுள்ள மேலாண்மை. அதனால டாடா மோட்டார்ஸ் அண்டு டாடா ஸ்டீல் மாதிரி ஷேர்ஸ் நீண்ட காலத்தில் நிலையாக இருக்கும். நல்ல மேலாண்மை உள்ள நிறுவனம் தான் நீண்ட காலத்தில் வெற்றி பெறும். ஐந்தாவது வளர்ச்சி வாய்ப்பு. அந்த துறைக்கு எதிர்காலத்தில் தேவைகள் இருக்கிறதா? மின்சார வாகனங்கள், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், மருந்துகள், தகவல் தொழில்நுட்ப சேவைகள் அடுத்த 10 ஆண்டுகளில் பெருகும் துறைகள். வளர்ச்சி இருக்கும் துறையில் வலிமையான நிறுவனம் தேர்வு செய்தால் உங்கள் செல்வம் அதிகரிக்கும். சரி, மறுபார்வை செய்வோம். நீண்ட காலத்துக்கு ஷேர் தேர்வு செய்ய வலிமையான வணிக மாதிரி, நிதி வலிமை, போட்டி முன்னிலை, மேலாண்மை தரம், வளர்ச்சி வாய்ப்பு. இந்த 5 வடிகட்டிகளில் தகுதி பெற்ற நிறுவனம்தான் நீண்ட காலத்தில் உங்கள் சிறந்த தோழன். சரி நண்பர்களே, இப்போது உங்களுக்கு தெரிந்துவிட்டது நீண்ட காலத்தில் ஷேர் தேர்வு செய்ய 5 ரகசிய படிகள். இதை பின்பற்றினால் நீங்கள் எந்த ஷேரில் முதலீடு செய்தாலும் பாதுகாப்பாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். அடுத்த காணொளியில் நான் உங்களுக்கு சொல்லப் போறேன் மல்டிபேக்கர் ஷேர்ஸ் என்ன, அதை எப்படி கண்டுபிடிப்பது. இந்த தலைப்பு தான் நீங்கள் கனவு வருமானம் அடைய உதவும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க, இந்த வீடியோ உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ண உதவும். நன்றி நண்பர்களே, அடுத்த எபிசோட்ல சந்திப்போம்.